ஒருமுறை ஞானமுள்ள முனிவர்களில் ஒரு குழு தங்கள் தலைமை குருவான காஷ்யப்பரை சுற்றி கூடி மக்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும் ஒரு பெரிய யாகத்தை நடத்துவது குறித்து அவரிடம் ஆலோசனை நடத்தினார். மிகுந்த ஆலோசனைக்கு பிறகு காஷ்யப்பர் புனித திருத்தத்திலிருந்து நமக்கு ஒரு கௌரவ விருந்தினர் தேவை என்று அறிவித்தார். பாதத்தின் அடிப்பகுதியில் தனித்துவமான கண்ணுக்கும் குறுகிய குணத்திற்கும் பெயர் பெற்ற முனிவர் பிருகு முன்னோக்கி சென்றார். நமது விருந்தினரை நான் தேர்ந்தெடுப்பேன் என்று அவர் அறிவித்தார். பிருகு முனிவர் முதலில் பிரம்மாவின் உலகமான சத்தியலோகத்திற்கு சென்றார். அவர் உள்ளே நுழைந்ததும் பிரம்மா உலகிற்கு உங்கள் இருப்பு தேவை என்றார். ஆனால் சரஸ்வதி தேவியின் இசையில் மயங்கிய பிரம்மா அதை கவனிக்கவில்லை. கோபமடைந்த பிறகு நீ என்னை அவமதிக்க துணிந்தாய், உனக்கு கோயில்களோ சடங்குகளோ இருக்கக்கூடாது என்று சபித்தார். அடுத்ததாக பிருகு முனிவர் கைலாசத்திற்கு சென்றார். கைலாசத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தங்கள் நடனத்தை மூழ்கியிருந்தார்கள். தங்கள் நடனத்தை மூழ்கியிருந்ததை கண்டு சிவபெருமானை நான் சொல்வதை கேளுங்கள் என்று கூச்சலிட்டார். ஆனால் அவர் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டார். இப்போது கோபமடைந்த பிறகு நீ ஒரு லிங்கமாக மட்டுமே வணங்கப்படுவாய் என்று மீண்டும் சபிக்கிறார். பிருகுமுனிவர் தன் மனதுக்குள் மக்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும் ஒரு பெரிய யாகத்தை நடத்துவதற்கு புனித திருத்துவத்திலிருந்து நமக்கு ஒரு கௌரவ விருந்தினர் தேவை என்று இங்கு வந்திருந்தால் பிரம்மாவும் செவி சாய்க்கவில்லை, சிவபெருமானும் செவி சாய்க்கவில்லை. தற்பொழுது விஷ்ணுவாவது நமக்கு உதவுவார் என்று இங்கு வந்தார். இறுதியாக பிருகுமுனிவர் விஷ்ணு ஓய்வெடுக்கும் வைகுண்டத்தை அடைந்தார். விஷ்ணுவே, எனக்கு உங்கள் கவனம் தேவை. பிருகுமுனிவர் விஷ்ணுவை நோக்கி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தார். விஷ்ணுவே, எனக்கு உங்கள் கவனம் தேவை, விஷ்ணுவே உங்கள் கவனம் தேவை என்றார். ஆனால் விஷ்ணு கொஞ்சம் கூட செவி சாய்க்கவில்லை. அதனால் ஆத்திரமடைந்த பிருகுமுனிவர் விரத்தில் பிறகு விஷ்ணுவின் மார்பில் உதைத்தார். விஷ்ணு விழித்தெழுந்து பிருகுவின் பாதத்தை மெதுவாக பிடித்தார். உன்னை கவனிக்காததற்கு வருந்துகிறேன், உன் காலில் காயம் ஏற்பட்டதா என்று கேட்டார். அவர் பிருகுவின் பாதங்களை மசாஜ் செய்து அவரது கோபத்தை தணிக்க தொடங்கினார். ஆனால் விஷ்ணுவின் செயல் லட்சுமி தேவிக்கு பிடிக்கவில்லை. பிருகு தன்னை வேண்டுமென்றே கேலி செய்ததாகவும் பகவானின் மார்பில் வசித்து வருவ தேவையில்லாமல் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும் அவள் நினைத்தாள். கோபமாக அவமரியாதையாக இருக்கும் இந்த இடத்தில் நான் இருக்க முடியாது என்று கோபத்துடன் அங்கிருந்து பூமிக்கு புறப்பட்டு கோலாப்பூரில் தனது வீட்டை அமைத்துக் கொண்டாள். பிறகு லட்சுமி தேவி விஷ்ணுவை பிரிந்து கோலாப்பூரில் தனது வீட்டை அமைத்துக் கொள்ள அங்கு சென்று விட்டார். மகாவிஷ்ணு லட்சுமி தேவி எப்பயுமே பிரியாமல் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். எப்பயுமே பிரியாமல் ஒன்றாக வாழ்ந்து வந்ததால் அவர்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. காதல் அதிகமாக இருந்தது. அந்த காதலின் வழி விஷ்ணு பெருமான் பயங்கரமான ஒரு மனவேதனைக்கு ஆளானார். அந்த வேதனையில் அதிகமானது. அந்த வேதனையால் பயங்கரமான நொந்து போய் கடைசியில் லட்சுமி தேவியை தேடி புறப்பட்டார். இறுதியாக மகாவிஷ்ணு லட்சுமி அம்மாவை தேடி பூமியில் காலடி எடுத்து வைத்தார். தன் காதலியின் இழப்பை தாங்க முடியாமல் விஷ்ணு அவங்களை பின்தொடர்ந்தார். தன் காதலின் இழப்பை தாங்க முடியாமல் விஷ்ணு மனித உருவம் எடுத்து மகாலட்சுமியை தேடிய போது திருமலைகளில் ஒரு தங்கும் இடத்தை கண்டுபிடித்து தியானம் செய்ய தொடங்கினார். இதற்கிடையில் மகாலட்சுமி திருமலையின் இளவரசியான பத்மாவதியாக அவதரித்தார். விஷ்ணு பெருமான் மகாலட்சுமியை தேடி திருமலையில் வந்து பூமியில் தவம் செய்து கொண்டிருந்த போது பிரம்மாவும் சிவபெருமானும் கன்றுகளாகவும் பசுக்களாகவும் மாறி பூமியில் தோன்றினார்கள். தோன்றினது மட்டும் அல்லாமல் விஷ்ணுவுக்கு உணவாக பாலை கொடுத்தார்கள். புற்றிற்கு அடியில் விஷ்ணு பெருமான் தவம் செய்து கொண்டிருந்த போது மாடு புற்றிற்கு மேலிருந்து பால் கொடுத்து கொண்டிருந்தது. இதை பார்த்த வேடன் வந்து புற்றில் இருந்த விஷ்ணு பெருமானை பார்க்கவில்லை. மாட்டை மட்டும் பார்த்துவிட்டு, மாடு என்ன இப்படி பால் கொடுத்து கொண்டிருக்கிறது, பாலை கீழே விட்டு கொண்டு இருக்கிறது என்று ஒரு கோடாலியை விட்டு எறிந்தான். அந்த கோடாலி மாட்டின் மீது பட்டு விடுமோ என்ற பயத்தில் விஷ்ணு பெருமான் எந்திரிச்சு அந்த கோடாலியை தாங்கி பிடிக்க முயற்சார். ஆனால் அது தன் தலையில் பட்டது. தலையில் பட்டவுடன் காயம் ஏற்பட்டது. காயம் ஏற்பட்டவுடன் அதே சிந்தனையில் இருந்த அவங்களது அம்மா என்ன ஆயிற்று தன் மகனுக்கு என்று பயங்கரமாக அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். உடனே விஷ்ணு பெருமான் அங்கு காலடி எடுத்து வைத்தார். அம்மா, நெடுநாள் நான் உன்னை பிரிந்து தவம் செய்து கொண்டிருந்தேன் காட்டில். ஆனால் இப்பொழுது உன் ஞாபகம் வந்துவிட்டது. நான் உன்னை பார்க்க நான் வந்துவிட்டேன் அம்மா என்று அம்மாவின் மடியில் வந்து படுத்துக் கொண்டார். அம்மாவின் மடியில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த விஷ்ணு பெருமான் உடனே ஒரு யானை பிளிறியது. யானை பிளிறியதை கண்டதும் என்ன என்று பயங்கரமான ஒரு கூச்சலிடா தெரிகிறது என்று வெளியில் வந்தார். வெளியில் பார்த்தால் யானை அங்கும் இங்குமாக ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு ஓடியது. அந்த பெண்ணை துரத்தி கொண்டு ஓடியதை விஷ்ணு பெருமான் பார்த்து விட்டார். சுற்றி திரிந்த போது தற்செயலாக விஷ்ணுவை சந்தித்தார். அவர் வெங்கடேஸ்வரர் சந்தித்தார். அவள் உடனடியாக ஒரு தீப்பொறியை உணர்ந்தாள். காலத்தின் தொடக்கத்திலிருந்து ஒரு தொடர்பு உருவாகியுள்ளது. இளவரசன் காந்த ஈர்ப்பால் ஈர்க்கப்பட்ட வெங்கடேஸ்வர பகவானும் தனது ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து விழித்திருந்தார். அவர்களின் கண்கள் சந்தித்த போது அவர்கள் தங்கள் கடந்த கால வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையும் ஒன்றாக இருந்ததையும் இருந்த வாழ்க்கையின் நோக்கத்தையும் நினைவு கூர்ந்தார். இளவரசின் தந்தை அவர்களின் திருமணத்திற்கு நிதி திரட்ட குபேரனிடம் கடன் வாங்கினார். வெங்கடேஸ்வரர் தனது பக்தர்களின் காணிக்கைகளால் உங்களுக்கு திருப்பிச் செலுத்துவார் என்று அவர் உறுதியளித்தார். இவ்வாறு வெங்கடேஸ்வரர் பூமியிலே இருந்தார். மேலும் திருமலையில் உள்ள அவரது கோயில்களுக்கு எண்ணற்ற பக்தர்கள் வருகை தந்து அவரது தெய்வீக கடனை அடைக்க உதவினார்கள். இந்த கதை ஒரு சிறிய வாக்குவாதம் கூட மிகப்பெரிய விளைவுகளில் உச்சக்கட்டத்தை அடைந்து பெரும்பாலும் விரக்திக்கும் துயரத்துக்கும் வழிவகுக்கும் என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. ஒரு ஆன்மீக வழிகாட்டி அல்லது குரு நம் வாழ்வில் வரும்போது விஷ்ணு விழித்தெழுந்தது போல வாழ்க்கையின் இன்பத்தை தேடுவதை விட இன்னும் நிறைய இருக்கிறது என்பதை அறிந்து நம்மை எழுப்புகிறார்கள். இந்த விழிப்புணர்வு வெங்கடேஸ்வரா பத்மாவதியுடன் சந்தித்தது போல குறிப்பிடத்தக்க ஒருவரை சந்திப்பதை போன்றது. உங்கள் நோக்கத்தை கண்டறிந்தவுடன் எல்லாம் சீரமைக்க தொடங்குகிறது. உருவகமாக லட்சுமி தேவி வைகுந்தத்திற்கு திரும்புவது உங்கள் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் செழிப்பு திரும்புவதை குறிக்கிறது. அதேபோல் கதையில் குபேரனின் உதவி உங்கள் உண்மையான நோக்கத்திற்கு நீங்கள் உறுதியளித்தவுடன் ஆதரவும் வளங்களும் உங்களை தேடி வந்து நீங்கள் வெற்றி பெற உதவும் என்பதை காட்டுகிறது. D T G S G Govindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.